என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவு இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்கும் பட்சத்தில் நாளைய விடியலில், மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் என் பிள்ளையை தேடி இரண்டு நல்ல செய்தி சர்வ நிச்சயமாக வந்துவிடும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் எல்லாம் அதிகமாக இல்லை. தனக்கு என்ன தேவையோ அதன் மீது மட்டும்தான் உன்னுடைய எண்ணங்கள் இருக்கின்றது. அப்படி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் எல்லாம் உனக்கு அத்தியாவசியம் என்று நீ நினைக்கின்றாயோ அந்த விஷயங்களில் எல்லாம் என் பிள்ளை மிகுந்த கவனத்தோடு அதை பெற்றுக்கொள்ள உன்னாலான முயற்சிகளை எல்லாம் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படி நீ செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதனால்தான் அம்மா இன்று உன்னுடைய முயற்சிக்கான பலன் கிடைக்கும் என்றும் நாளைய விடியலில் அது உன் கைகளில் இருக்கும் என்றும் உறுதியினை கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தை எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையின் மீது தான் கொண்ட அன்பை அப்படியே நிலைநிறுத்தி வைத்து கொள்ள பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய். எவ்வளவு பிரச்சனைகள் சோதனைகள் வந்து உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க முயற்சி செய்த பொழுதும் தான் இந்த வாழ்க்கையின் மீது கொண்ட அன்பினால் நாம் எப்படியும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு என் பிள்ளை நீ அடியெடுத்து வைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய முயற்சி, உன்னுடைய எண்ணங்கள், நீ அடைய நினைக்கின்ற வெற்றி என்று இவை எல்லாவற்றிற்குமே நிச்சயமாக உனக்கான நல்ல செய்தி உன்னை வந்து சேரத்தானே வேண்டும். எந்த முயற்சிகளும் இல்லாமல் அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றவர்களுக்கே இன்று வாழ்க்கை நல்லதை கொடுக்கும் பொழுது உனக்கு கொடுக்காமல் போய்விடுமா? நீ நினைக்கலாம், அம்மா அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்கின்றார்கள், அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றார்கள், அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கு நீ எப்படி நல்லதை செய்கின்றாய் என்றுதானே என் பிள்ளை என்னிடத்தில் கேட்கின்றாய். என் தங்கமே, இதை நான் அவர்களுக்கு செய்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. எதனால் என்றால் என் குழந்தையே, எவ்வளவோ கெடுதல்கள் மற்றவர்களுக்கு இவர்கள் செய்திருந்தாலும் இவர்களுக்கான புண்ணிய பலன்கள் அதிகமாக இருக்கும். இவர்கள் செய்கின்ற தவறுகள் எல்லாம் அவர்கள் செய்த புண்ணியத்தில் ஒரு பகுதியாகத்தான் கழிந்திருக்கும். அந்த அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் புண்ணியம் அதிகமாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக அவர்கள் செய்கின்ற தவறுகளுக்கு அவர்களுக்கு தண்டனை பெரிதளவில் கிடைத்து விடாது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் திருந்தி வாழ்வதற்கான வாய்ப்புகளும் தொடர்ச்சியாக அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையை நினைத்து நினைத்து நீ வேதனைப்படுவதையெல்லாம் நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கை நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நமக்கு சரியான நேரத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் என் பிள்ளைக்கு சில நல்ல விஷயங்கள் அவ்வப்பொழுது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. தீய மனிதர்கள் எல்லாம் உன்னை சுற்றி சுற்றி வருவார்கள் என்று எண்ணுவதை நிறுத்திவிட்டு உன்னை சூழ்ந்து வருகின்றவர்களை எல்லாம் நீ கவனிக்காமல் சென்றுவிட முதலில் துணிந்துவிடு. என் பிள்ளையே, ஒவ்வொருவரையும் கணக்கில் எடுத்துக்கொண்டால்தான் அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே, கெடுதலான விஷயங்கள் எல்லாமுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கானதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஏற்றுக்கொண்டால் உனக்கு பிரச்சனை, நீ விட்டு விலகிச் சென்றாயானால் அது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். என் குழந்தையே, எல்லா நாளிலுமே நீ இந்த வாழ்க்கையின் மீது கொண்ட அன்பு உனக்கு அதிகரித்து கொண்டேதான் இருக்கின்றது. எந்த நிலையிலும் இந்த அன்பினை நீ இழந்துவிட நினைக்கவில்லை. எந்த நேரத்திலும் இந்த அன்பு நமக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் என் பிள்ளை நீ முழுமையாக நம்புகின்றாய். அப்படி நீ நம்பிக்கையோடு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமாக உனக்கு பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வராகி உன்னோடு இருக்கும் பொழுது உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் உன்னை போட்டு புரட்டி எடுக்கும் பொழுது என் பிள்ளை அந்த நேரத்தில் நீ தெளிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கை உனக்கான புண்ணிய பலன்களை அதிகரித்து கொடுக்க வேண்டும். புண்ணியங்கள் அதிகமாக செய்தவர்களுக்கு வாழ்க்கையில் வருத்தங்கள் என்பது சற்று குறைவுதான். என் பிள்ளையே, எப்படி எல்லாமோ வாழ வேண்டிய வாழ்க்கை இப்படி என்னாலும் வேதனையும் கண்ணீருமாக இருக்கின்றதல்லவா? இதை நினைத்து நீ மனம் வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னை சுற்றி சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலுமே என் பிள்ளை நீ இருக்கின்றாய். ஏன் தெரியுமா? சோதனைகள் வரும்பொழுதெல்லாம் அதை நீ ஏற்றுக்கொள்ள முன்னின்று விட்டாய். உன்னை சூழ்ந்து வந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முன்னின்று ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். அதனால்தான் உனக்கு இத்தனை பிரச்சனைகள் உன்னை பின்தொடர்ந்து வந்தது. எல்லாவற்றையும் தகர்த்தெறிந்து விட்டு எதாலும் யாராலும் என்னை சாதித்துவிட முடியாது, என்னிடத்தில் வென்று காட்டிவிட முடியாது என்கின்ற மனநிலையோடு நீ இருந்திருக்க வேண்டும்.
அப்படி மட்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களும் நன்மைகளும் உன்னை பின்தொடர்ந்து வந்து உன்னிடத்திலேயே உனக்கே சொந்தமானதாக கிடைக்கும் என்றால் என் பிள்ளை அந்த நேரம் உன் மனது தெளிவடைந்து விட்டது என்று அர்த்தம். எல்லாமே ஒருபுறம் இருந்துவிட்டு போகட்டும். என் குழந்தையே, முதலில் வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைப்பதை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டாயா என்று சற்று சிந்தித்துப்பார். இந்த நாள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் மனநிறைவோடு நீ ஏற்றுக்கொண்டிருந்தால் என்றோ நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேர்ந்திருக்கும். மனநிலையில் மாற்றங்கள் வர தொடங்கி இருக்கின்றது. உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை வாழ வைக்க தொடங்கி இருக்கின்றது. என்ன நினைத்தாலும் அதை இந்த வாழ்க்கையாக மாற்றக்கூடிய திறமை உனக்குள் வந்துவிட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக உனக்குள் ஏற்படுகின்ற இந்த மாற்றத்தைக் கண்டு உன் அம்மா நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இனி என் பிள்ளைக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய சிந்தனையாக இருக்கின்றது. நீ ஆசைப்பட்டது அத்தனையுமே ஓரளவிற்கு உன் வாழ்க்கையில் நடந்து விட்டது. இதற்கு மேலும் நீ என்ன ஆசைப்படுகின்றாய், உனக்கு என்ன வேண்டும் என்று நீ என்னிடத்தில் நிச்சயமாக சொல்லிவிட்டால் அம்மா அதனை புரிந்து கொண்டு உனக்கு ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுக்க வந்து விடுவேன். என் பிள்ளையே, நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்ட விடியலாக இருக்கும். இத்தனை நாளும் செய்த பூஜைகளுக்கு உனக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு விடியலாக இருக்கும். நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயங்களையும் அடைந்து கொள்வதற்கு, சரியான நன்மைகள் எல்லாம் உன்னை சுற்றி நடப்பதற்கு உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ என்னாலும் மனமுவந்து பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்ற ஒரு மனநிலையோடு இந்த வராகியின் அன்பினை உனக்கு பெற்று தரும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கடந்து வந்து வராகியின் அன்பை பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட்டாய். அப்படியானால் நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். இந்த பாதையில் இனி வரப்போகின்ற எத்தனை தடங்கல்களையும் தூக்கி எறிந்துவிட்டு நீ வெற்றியை நோக்கி சர்வ நிச்சயமாக பயணம் செய்வாய் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை வாழ்க்கையில் சந்தித்த ஒவ்வொரு பிரச்சனைகளுமே என்னாலும் மறக்க முடியாத ஒரு விஷயங்கள்தான். ஆனால் இந்த விஷயத்திலிருந்தெல்லாம் என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ மீண்டு வந்துதான் ஆக வேண்டும். அதுதான் காலத்தின் கட்டாயமும் கூட. என் பிள்ளை தேவையில்லாததை சிந்திப்பதை நிறுத்திவிட்டு புண்ணிய காரியங்களை அதிகமாக செய்து வாழ்க்கையில் நன்மையை தேடிக்கொள்ள வேண்டும் என்று மட்டும் நீ சிந்தித்தால் போதும்.
இனி எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய கஷ்டங்கள் உன்னை பின்தொடராமல் உன்னை அப்படியே அந்த இடத்திலேயே நிறுத்தி வைக்கும். ஒரு நொடி உன்னை யோசிக்க வைக்கும். நீ செய்வது எல்லாம் சரியா தவறா என்பதனை அது உனக்கு புரிய வைக்கும். அப்படி வைக்கும் பொழுது வாழ்க்கையை என் பிள்ளை முழுமையாக தன் கைகளில் பெற்றுக்கொள்வாய். அழகான மாற்றத்தை நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.